பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய நட்சத்திர அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் சகல பாக்கியங்களையும் பணத்தையும் தனத்தையும் செல்வத்தையும் அளிக்கக்கூடிய குரு பகவான். அவர்தான் தேவர்களின் குரு அப்படின்னு சொல்லலாம். இந்த குருவுக்கும் புதனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேருடைய அந்த பவர் சனி பகவானையே கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ண வைக்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்துல கிரகங்களின் பெயர்ச்சி இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள் கும்பராசியில வருதுங்க. கும்பராசியுடைய ராசி அதிபதி ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவான். பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மீன ராசியில வருதுங்க. இவர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தான். நீங்க எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, பொதுவா பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல டீடைலா பார்ப்போம். உண்மையாலுமே சொல்றேன், இந்த நட்சத்திரக்காரர்கள் கடந்த பத்து வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகே இவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்ல. படிக்கிறதா இருக்கட்டும், வேலை தேடுறதா இருக்கட்டும், வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், காதல் செய்யறதா இருக்கட்டும், காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும், ஒருவேளை பிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும், திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும், வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும், வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு போன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க. பத்தாததுக்கு இப்போ ஏழரை சனி பகவான் ஜென்மத்துல இருந்தாரு. என்னதான் பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மீன ராசியில இருந்தா கூட இவர்களுடைய மேஜர் இம்பாக்ட் மூன்று பாதங்கள் கும்ப ராசியில வரதால இதை நீங்க பாத சனி அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பெயர்ச்சியில இருந்து ஒரு ஆறு மாசத்திலேயே நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. எப்பயுமே சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு. அதனுடைய அடிப்படையில இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ, தடைப்பட்டுச்சோ, அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்குங்க. ஒன் பை ஒன்னா வரிசை கட்டிட்டு வந்து நிக்கும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக. பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கே போவாங்க, வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க, வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க. அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. முக்கியமா எப்பெல்லாம் சனி பகவான் பாதத்துக்கு போறாரோ, பாத சனியாக மாறுகிறாரோ, அப்பெல்லாம் மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில. வீடு மாறுறதா இருக்கலாம், வேலை மாறுறதா இருக்கலாம், வேற ஊருக்கே போறதா இருக்கலாம், தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், தொழிலை மாத்துறதா இருக்கலாம், கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ, இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னாக்க லாபத்தை குவிக்க முடியுமோ, அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க. கூடவே வர மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லா தாங்க இருக்கு. ஏன்னா ஒன்பதாவது பார்வையாக குரு பகவான் உங்களுடைய ராசியை பாக்குறாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்னதான் நான்காம் பாதம் மீன ராசியில இருந்தா கூட நீங்க கும்ப ராசியாவே கன்சிடர் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு. கோல்சாரங்களை பத்தி மட்டும் நான் சொல்றேன். இந்த லக்னம் ஜாதகம் கணிக்கிறது இதெல்லாம் வேற. நீங்க உண்மையாலுமே நல்லா தான் இருக்க போறீங்க. முக்கியமா சொல்றேன், இந்த காலகட்டத்துல இந்த சனி பயிற்சியில இரண்டு முறை குரு பெயர்ச்சி, இரண்டு முறை ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. இது எல்லாமே நம்மளுடைய கணக்குல இருக்கும். இது வரைக்கும் உங்க கையில பணமே இல்ல, தங்க நகைகளே இல்ல, சொந்த வீடே இல்ல, இடம் மனை நிலம்னு எதுவுமே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வாங்குறதுக்கான வாய்ப்புகளை சனி பகவானும் குரு பகவானும் ராகு பகவானுமே சேர்ந்து கொடுக்க போறாங்க. ராகுனா யார்? சுகபோகங்களுக்கான அதிபதி, ராட்சசன், அசுர குரு, அசுரன். அப்பேற்பட்ட அசுரன் உங்களுக்கு மே மாசத்துக்கு பிறகு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தர போறாருங்க. இதுக்கு முன்னாடியில நீங்க யார்கிட்டயா போயிட்டு கடன் வாங்கியிருப்பீங்க, எப்படா வாழ்க்கையை ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு பயந்துருப்பீங்க, நம்ம வாழ்க்கையெல்லாம் அவ்வளவுதானா, இப்படியே ஓட்ட வேண்டியதானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருப்பீங்க. அந்த பயம், அந்த எண்ணங்களை எல்லாத்தையுமே தூக்கி தூர போடுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்லயே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சூப்பரா வாழ போறீங்க. நிறைய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், வாழ்க்கையில முன்னேறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே. ஏன்னா என்கிட்ட பார்த்ததுல நீங்க சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம், வாய்ப்புன்றதே கிடைக்கவே மாட்டேங்குது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்க மாட்டேங்குதுங்க. என்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு, அதை வெளியில காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், ஆனா அதற்கான சந்தர்ப்பமே அமையலன்னு சொல்லி இருக்கீங்க. அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமே இப்ப அமையுங்க. நீங்க எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளுக்கும் சனி பகவானுக்குமே நல்லா தெரியும்ல. கட்டாயமாக போகும் பொழுது கொடுத்துட்டு தான் போவார். அதனால தைரியமா இருங்க. முதல்ல உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுப்பாரு, நல்ல வேலையை கொடுப்பாரு, வேலையில நல்ல வருமானத்தை கொடுப்பாரு, நல்ல ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட்டை கொடுப்பாரு, நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு, செய்யற தொழில நல்ல லாபத்தை கொடுப்பாரு, தொழில் வளர்ச்சியை கொடுப்பாரு, நிறைய வாடிக்கையாளர்களை பிடிச்சி இழுத்து கொடுப்பாரு. அதன் மூலமா உங்களுடைய லாபம் பல மடங்கா பெருகும். இதுவரைக்கும் கடையை திறந்துட்டு வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது பாக்கெட்ல பணம் இல்லாம, கல்லா பெட்டியில பணம் இல்லாம திரும்பின காலகட்டங்கள், வீட்டுல ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க, அதை கூட வாங்க முடியாம நிறைய நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல இருந்திருக்காங்க. அந்த நிலை எல்லாமே மாறும். ஒவ்வொரு நாளும் நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது உங்க பாக்கெட் நிறைய பணம் இருக்கும். அதை சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி உறுதிப்படுத்தி கொடுப்பாங்க. முக்கியமா மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியா இருக்கட்டும், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சூப்பரா இருக்குங்க. பெருசு பெருசா நினைக்க வைக்கும், பெருசு பெருசா சாதிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே பெருசா வளருவீங்க. குறிப்பா அசையும் சொத்து, அசையா சொத்துகள் அத்தனையும் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சனி பகவானே ஏற்படுத்தி கொடுப்பாரு. நாம தான் அதை பயன்படுத்திக்கணும். இது வரைக்கும் உங்களுடைய பிசினஸ ஸ்லோவா ஆம நவுற மாதிரி நவுத்துக்கிட்டு இருந்ததை இனிமே சிங்கம் மாதிரி சீறு பாயிற அளவுக்கு சக்தியை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வருமானம் வரும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஃப்ரீ டைம் நிறைய இருக்கலாம். அதை ஆன்லைன்ல நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டு ஆன்லைன்லயே உங்க டைமை இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாவே நீங்க நிறைய சம்பாதிக்கலாம். நிறைய பேர் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இதற்கான காலகட்டம் அதான். ராகு பகவான் எப்பெல்லாம் வராரோ அப்பெல்லாம் இன்டர்நெட்ல ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்கும். அந்த முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நடக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாசத்துக்கு அப்புறமா நீங்க ஏதாவது பிளான் பண்றீங்க அப்படின்னாக்கா தாராளமா பிளான் பண்ணலாம். அது சின்னதா தள்ளு வண்டி கடையில சாப்பாடு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனியா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் சரிங்க, நிறைய பிசினஸ் மேக்னட்ஸ் இந்த காலகட்டத்துல உருவாவாங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து, இந்த ராசியில இருந்து. இதுவரைக்கும் உங்களுடைய அழகு கம்மியா இருக்கலாம், சீக்கிரமாவே வயது முதிர்ந்த தோற்றம் உங்களுக்கு உருவாகி இருக்கலாம் ஒரு சிலருக்கு, எல்லாரையும் சொல்லுங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறும். உங்க ஃபேஸ்லயே ஒரு தேஜஸ் தெரியும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு கல்யாண கலை தெரியும். கல்யாணம் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த காலகட்டத்துல. நேரடியா போயிட்டு பொண்ணோ மாப்பிள்ளையோ பாருங்க, நேருக்கு நேர கண்ணுக்கு கண்ணு பாருங்க, அதுல ஒரு அட்ராக்ஷன் வரும்ல, அந்த அட்ராக்ஷனே கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். நிறைய பேர் இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, ஆன்லைன்லயே பாக்குறாங்க, போட்டோவை பாக்குறாங்க, அப்படியே பேசிக்கிறாங்க. அது பிரயோஜனமே இல்லைங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ஒன்பதுல பதியும் பொழுது அவரே இந்த திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து சேர்க்கை அப்படின்னு சகல பாக்கியங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறதால கட்டாயம் திருமணம் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலருக்கு காதல்ல பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நேரா போய் பேசுங்க, நேரா போய் பாருங்க, பேசுங்க. திருமணமாகி நீண்ட வருஷமாக குழந்தையே இல்ல அப்படின்னு நினைச்சவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அற்புதமா இருக்குங்க. குலதெய்வ கோயிலுக்கு ரெகுலரா போங்க, அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. முக்கியமா இந்த நட்சத்திரக்காரர்கள் திருப்பதி போயிட்டு காளஹஸ்தி காளஹஸ்தி போயிட்டு வரதன் மூலமா உங்களுடைய பிரபஞ்ச சக்தியை, பிரபஞ்ச ஆற்றலை தூண்டிவிட முடியும். முடிஞ்சா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க. நிறைய பேரு வம்பு வழக்கு போலீஸ் கோர்ட் கேஸ் சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்குங்க. அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கணும்னு நினைச்சவங்களும் பிடிச்ச காலேஜ்ல பிடிச்ச கோர்ஸ்ல சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல்நிலை சரியில்லை, சுகர் பிபி அதிகமா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல வரும். வேற என்னங்க வேணும்? திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றம் ப்ரொமோஷன் இன்கிரிமெண்டா இருக்கட்டும், தொழில் சிறக்கிறதா இருக்கட்டும், சொத்து சேர்றதா இருக்கட்டும், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்குல்ல? எல்லாமே நல்லா இருக்கா? அப்ப அவ்வளவுதான், நான் ஜாலியா எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லையே அப்படின்னாக்கா அங்கேயே ஒரு செக் பாயிண்ட் இருக்குங்க. உங்களுடைய பேச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, ஸ்பீடா வார்த்தையை விட்டுருவீங்க. அரிசியை கொட்டினா அள்ளிடலாம், வார்த்தையை கொட்டிட்டா அள்ளவே முடியாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரா இருந்தாலும் சரி பார்த்து பேசுங்க, இல்லைன்னா உறவுகள் முறியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனத்துல வீட்டை விட்டு வெளியில போறீங்க அப்படின்னாக்கா பத்திரமா போயிட்டு வாங்க. உங்களுடைய ஸ்பீட் லிமிட்லயே போங்க, ரொம்ப ஸ்பீட்லாம் முறுக்காதீங்க. ரோட்ல நம்ம போயிட்டு இருக்கும்போது வேற எவனாவது வருவான், வாடா போட்டிக்கு அப்படின்னு சொல்லுவான். ஏய் நீ போடா, நான் பாத்துக்கிறேன், எனக்குன்னு வாழ்க்கை இருக்கு, எனக்குன்னு வீட்டுல புள்ள குட்டிங்க இருக்கு, ஃபேமிலி இருக்கு, எந்த போட்டிக்கும் நான் வர தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு ஒதுங்கி உங்களுடைய கடமையை மட்டும் பாருங்க. யாரு ஏத்தி விட்டாலும் சரி, யாரு உசுப்பி விட்டாலும் சரி, கம்முன்னு இருங்க, வாழ்க்கை ஜம்முன்னு தான் இருக்கும். உண்மையுமே அது சூப்பர் டயலாக்ங்க. முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல அசைவ உணவை சாப்பிடறத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. சாப்பிடவே வேணாம்னு நான் சொல்ல, அசைவ உணவு சாப்பிடலாம், பிடிச்ச உணவு எதா இருந்தாலுமே சாப்பிடலாம். ஆனா இந்த வியாழக்கிழமை, இந்த குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமைகள்ல அசைவ உணவை சாப்பிடாம இருந்தாலே உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம நினைச்ச விஷயங்கள் நினைச்ச மாதிரியே நடக்கும். மனசு தெம்பா இருக்கும், புத்தி கூர்மையா இருக்கும், உடம்பும் பலமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் சனி பெயர்ச்சி என்னதான் உங்களுக்கு ஏழரையாக இருந்தால் கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்துல, உங்கள தொழில்ல, வேலை செய்யற இடத்துல முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், வர மே மாசம் ராகு கேது பயிற்சியும் இருக்கு, குரு பயிற்சியுமே இருக்கு. இந்த பயிற்சிகள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதால இந்த ரெண்டரை வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு எட்நூறு நாட்கள் சப்போர்ட்டா தாங்க இருக்கும். அதனால நீங்க ஏழரைய பார்த்து பயப்படாதீங்க. முதல் ரெண்டரை வருஷம் நீங்க அனுபவிச்சது எக்கச்சக்கம் ஏறாலும் அதை பத்தி சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வம் உங்களை காக்கும் அரணாக அமையுங்க. எவனா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சவங்க, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கணும்னு நினைச்சவங்களை ஏறி மிதிச்சு எதிரிகளை கதிகலங்க வச்சு வாழ்க்கையில முன்னேறும் காலகட்டம் இந்த எட்நூறு நாட்கள்ங்க. தலை குனிந்து நின்னதெல்லாம் போதுங்க, இனிமே தலை நிமிர்ந்து நில்லுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையிலயும் சரி தொழிலையும் சரி வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். இது வரைக்கும் உங்களால வேலை செய்ய முடியாம ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்திருக்கும். கடந்த ரெண்டரை வருஷம் நீங்க செய்யணும்னு நினைச்ச பல விஷயங்களை செய்ய முடியாம போயிருக்கும். நாளைக்கு நாளைக்கு நிறைய விஷயத்தை தள்ளி போட்டிருப்பீங்க. அது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்துல டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போட்டுருவீங்க. நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க, ரத்தம் சூடா இருக்கும், அது உங்களை சுறுசுறுப்படைய வைக்கும். இதுக்கு முன்னாடிலாம் வீரம் நிறைந்த நெஞ்சாக இருந்தாலும் சில்லாக உடைந்த சிலை போல உங்களுடைய வாழ்க்கைய உங்களுடைய எதிரிகள், துரோகிகள் ரொம்ப கஷ்டப்பட வச்சாங்க, நிலைக்குலைய வச்சாங்க. யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கண்மூடித்தனமாக வளர்ந்து நிற்கும் காலகட்டங்க இது. அசுர பலம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஏன்னாக்கா அசுரன் ராட்சசன் ராகு பகவான் உண்மையாலுமே சொல்றேன், இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பன்னிரண்டு ராசிகள்ல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏகப்பட்ட கண்ணுங்க, ஊர் திருஷ்டிங்க. அந்த திருஷ்டிகள்லாம் தவிடு பொடியாகி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்ற அந்த டயலாக்குக்கு ஏற்ப வீழ்ந்த பின்னும் எழுந்து வந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் அளவுக்கு சக்தியை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். இந்த ஊரே மெச்சும் அளவுக்கு வரலாற்றை நீங்க படைக்க போறீங்க. உங்களுடைய இழந்த அடையாளத்தை விட மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு வந்த பிரச்சனைகளை பார்த்து நீங்க பயந்துருக்கலாம். என்னடா இது வாழ்க்கை, அவ்வளவுதானா, முடிஞ்சிருமா, இப்படியே இருக்க வேண்டியதானா அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. ஆனா இனிமே காட்டாற்று வெள்ளத்துல கூட எதிர்நீச்சல் போடும் அளவுக்கு சக்தியை இந்த சனி பகவானே கொடுப்பாருங்க. உண்மையா சொல்ல போனாக்கா நீங்க என்னதான் ஓனரா இருந்தா கூட, உங்க கீழே ஒரு நூறு பேர் வேலை செஞ்சா கூட, இந்த குறிப்பிட்ட காலத்துல நீங்க இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் உங்களை பெரிய அளவுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் கர்மக்காரகன், தொழிற்காரகன், யாரெல்லாம் கடைநிலை ஊழியர்களுக்கு மரியாதை தராங்களோ, கடைநிலை ஊழியர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கோடிகளை குவிக்கும் ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு இணையான ஒரு லக்க, ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் கொடுப்பாரு. நிறைய பேர் புது வேலைக்காக ட்ரை பண்ணிருப்பீங்க, ஏற்கனவே நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, அங்க எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்லயே வச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் இப்போ உங்களுக்கு திரும்பி கால் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வேலையில செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மீளாத துயரத்துல இருந்து நிரந்தர விடுதலை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பணப்புழக்கம் கட்டாயமா தாராளமா இருக்கும், அதிகரிக்கும். பணம் பல இடங்கள்ல இருந்து உங்களை தேடி வந்து சேரும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, தடைகளை தாண்டி அடித்து நொறுக்கும் அளவுக்கு சக்திய உங்களுடைய நட்சத்திர அதிபதி குரு பகவானும் சரி, ராட்சசன் ராகு பகவானும் சரி, ஜென்மத்துல இருக்கும் தொழிற்காரகன் சனி பகவானும் சரி, உங்களை காக்கும் ஒரு ஷீல்டா, ஒரு ப்ரொடெக்ட் பண்ற ஒரு அரணா அமைவாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு போட்டிக்கு போறீங்க, ஒரு விஷயத்துல நீங்க சாதிக்க நினைக்கிறீங்க, புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா எட்டு திக்கும் துரோகிகளே சூழ்ந்தாலும் சரி யாராலும் உங்களை ஜெயிக்க முடியாதுங்க. கத்திய சாணம் பிடிக்கிற மாதிரி உங்களுடைய புத்திய புதன் பகவான் தீட்டி ஷார்ப்பா வச்சிருக்காருங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துலதான் இருக்காரு இப்பயும் எப்பயும். ஒரு முக்கியமான விஷயம், மனைவியிடம் கணவனிடம் வளைந்து கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க. இதுதான் உங்களுக்கான சூட்சமம் வெற்றி பெறுவதற்கு. இததான் நிறைய பேர் சொல்லி இருப்பாங்க, ஊரெல்லாம் ஜெயிக்கலாம், வீட்டுல மனைவியிடம் தோத்து போனீங்க அப்படின்னா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதாங்க. முக்கியமா ஏழரை நடக்கும் பொழுது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள், நிறைய பேர் உங்களை ஏமாத்தி இருக்கலாம், கண்ணை மறைச்சிருக்கும். ஏமாந்ததெல்லாம் போதுங்க, கண்ணை திறந்து பார்க்கும் நேரம் இது. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாராலையுமே சீண்ட முடியாத பலத்தை கொடுக்கும் பாஸ்கர யோகம் உங்களுடைய ராசிக்கு இருக்குங்க. கூடவே அளவில்லாத காசு பணத்தை அள்ளி கொடுக்க வந்த கஜகேசரி யோகமும் உங்களுடைய ராசிக்கு இருக்கு. அதனால இந்த ஏழரைய பார்த்து நீங்க பயப்படாதீங்க, தைரியமா ஜம்முன்னு இருங்க. நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னா அது கட்டாயமா நடந்தே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏழரை ஆரம்பத்துல திருமணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரே பிரச்சனையா இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடியறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தான் ஒரு எஃபோர்ட் போடணும், விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஒருவேளை பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னாக்கா நேரா போய் பேசுங்க, பாருங்க. நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை, பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத சகவாசம், தண்ணி தம்மு, மது மாது, இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு. பணத்தையும் தனத்தையும் பாக்கியத்தையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய குரு பகவான் அவர் இப்போ நடைபெறும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஏன்னா ஒன்பதாவது பார்வையா உங்களை பாப்பாரு. எல்லாத்தை விட உங்களுடைய ராசியில ராட்சசன் அசகாய அசுரன் ராகு பகவான் அப்படின்னும் போதே உங்களுக்கு அட்டகாசமான சந்தோஷத்தை அவர் அளிக்க போறாரு. அதனால நீங்க எதையும் பார்த்து பயப்படாதீங்க. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். நெகட்டிவா நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா பாசிட்டிவா நடக்கிற விஷயங்கள் கூட நடக்காம தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எது வேணுமோ அதை கேளுங்க.
உங்களுக்கு எது நடந்தா நல்லா இருக்குமோ அதை நினைங்க. அதை தான் இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்குது. நீங்க கேட்கிற எல்லாத்தையுமே கொடுக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜென்மத்துல இருக்கும் பொழுது, நீங்க குரு பகவானையே rasi அதிபதியாக வச்சிருக்கும் பொழுது, ராகு பகவான் விலகி போகும் பொழுது சந்தோஷத்துடன் உற்சாகத்தை பெறுவீங்க. பேரும் புகழும் பெருகும். அடிக்க போகுது லாட்டரி யோகம். அட்லீஸ்ட் லாட்டரி அடித்ததற்கு இணையான ஒரு யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க. கூடவே சூரிய பகவான் இந்த காலகட்டத்துல ராட்சச பலத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு கிடைக்கும் சக்தியால எதிரிகளை துவம்சம் செஞ்சு வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுப்பீங்க. அதன் மூலம் லாபத்தை குவிப்பீங்க. உண்மையா சொல்றேங்க, என்னதான் ஏழ்றையா இருந்தா கூட பொற்காலம் நெருங்கி வருதுங்க. குரு பகவான் கொடுக்க யாராலையுமே அந்த கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் வஞ்சகத்தை செஞ்சாங்களோ அந்த வஞ்சகத்தை வீழ்த்தி சிம்மாசனத்துல உட்கார்ற நேரம். ஆயிரம் துன்பங்கள் உங்களை எதிர்த்து வந்தாலும் துணிச்சலுடன் நான் ஜெயிக்க பிறந்தவன்டான்ட்டு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சும்மா தில்லா கெத்தா எழுந்துச்சு நிக்கிற நேரம். ஆமாங்க, வெற்றி தேவதை மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கும் காலம். பொறுமைய கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா பெருமை வந்து சேரும். அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. திரும்பவும் சொல்றேன், பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா தான் இருக்கு. ஆணாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆணிடமும் கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க, பார்த்து பழகுங்க. தேவையில்லாத சகவாசம், தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை கொஞ்ச நாளைக்கு கட் பண்ணி தூக்கி போட்டு வச்சிருங்க. உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. இந்த ராசியில இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு போன் பண்ணி கேட்கறதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னங்க, சனி பகவான் பார்த்தா கர்மகாரகன், கர்மாவை மட்டும் கிளியர் பண்ணுவாரு, போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல பண்ண பாவங்களை கிளீன் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா எங்களுக்கு மட்டும் ஏங்க இத்தனை வருஷமா கிளீன் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், சனி பகவான் எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாரோ, எதையெல்லாம் உங்களை பெற விடாம தடுத்தாரோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காமல் போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல மடங்கா கிடைக்குங்க. முக்கியமா யாரையுமே இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தா கூட ஒரு லிமிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. எல்லா சீக்கிரட்டையுமே சொல்லி வைக்காதீங்க. முக்கியமா நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. மனசுக்குள்ளேயே கமுக்கமா வச்சுக்கோங்க. நீங்களா நினைக்கிறீங்களா நீங்க நல்லா இருக்க போறீங்க, நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்க, கோட்டீஸ்வரன் ஆக போறீங்க, கோடி கோடியா கொட்ட போகுதுன்னு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சொந்தக்காரங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா, ஏ சூப்பர்ரா, நல்லா இருக்குடா, நல்லா வாடா அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. மனசுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில ஒரு பொறாமை குணம் இருக்கும். அந்த பொறாமை குணம் உங்களை வாழ விடாதுங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச்சுவடிகளிலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கண் திருஷ்டி படாம, முக்கியமா இந்த ஜென்ம சனி பகவான் நடக்கும் பொழுது கண் திருஷ்டி படாம பாத்துக்குங்க. அது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லது. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.